வீடு வாங்குறதுக்கு நான் எவ்வளோ நகையை அடகு வச்சேன், எவ்வளோ நகைகளை விற்றேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நகையோட இம்பார்ட்டனையும் சொல்லியிருக்கேன், வீடு வாங்குறதை பற்றியும் சொல்லியிருக்கேன்.
வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா நகையை எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், நான் எந்த மாதிரி நகைகளையெல்லாம் யூஸ் பண்ணி வீடு வாங்கினேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நகை வச்சுருக்கவங்க, நகை இல்லாதவங்க எந்த மாதிரி வீடு வாங்குறதுக்கு நகையை சேர்க்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பாருங்கள், அப்போ தான் புரியும். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீடு வாங்கணுன்னா நகையை வந்துட்டு அடகு வைக்கணுமா இல்லை விற்கலாமா அப்படிங்கிறத தான் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறதுமே கூட. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கும்போது என்னோடய நகையை எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன், வீடு வாங்கணுன்னா ப்ராப்பராக நாங்கள் என்னென்ன பிளான் பண்ணோம் அப்படிங்கிறத தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வீடு வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது வீடு வாங்குகிறோம் அப்படின்னா கட்டின வீடு தான் வாங்க போகிறோம். ஸோ லேண்டு அப்படின்னா நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ வீடு கட்டின வீடு வாங்குறீங்கன்னா ப்ராப்பராக அந்த வீடை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் மேலோட்டமாக நாங்கள் எங்கள் வீடை ரெடி கேஷ் கொடுத்து வாங்கும்போது நாங்கள் எந்த மாதிரியெல்லாம் வந்து பிளான் பண்ணோம், அந்த வீடு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அதுதான் ரொம்ப முக்கியமும் கூட. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீடு வாங்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த வீட்டோட கட்டிடம் எப்படி இருக்குது, அந்த இடம் எந்த மாதிரி இருக்குது, அந்த வீட்டில் ஆல்ரெடி இருந்திருப்பாங்கல்ல. ஸோ ஒரு வீடு வந்து விற்க போகிறாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் வாங்கின வீடு வந்து நல்ல ஒரு ப்ராப்பரான கண்டிஷன்ஸில் இருந்துச்சு. வீடோட கண்டிஷன்ஸ் தான் நான் சொல்கிறேன். மற்றபடி அந்த அட்மாஸ்பியர் வந்துட்டு இருக்கிறதுலேயே ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. பட் அட்மாஸ்பியரை வந்து நம்மளால் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஏன்னா அதில் வந்து டூ இயர்ஸ் ஆள் இல்லாமல் இருந்தனால எங்களுக்கு ரொம்பவே மோசமாக அந்த வீடு இருந்துச்சு. நான் அந்த இது வந்து வீடியோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பழைய வீடியோ வீடோட வீடை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இருக்கிற வீடோட கண்டிஷன்ஸும் நான் அட்டாச் பண்ணுறேன். ரெண்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ அந்த ஒரு நிலைமையில இருந்த வீடை யாருமே வாங்க மாட்டாங்க. பட் எங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்போ இருக்கிற வீடுமே வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடாக இருந்து வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணி பண்ணால் தான் பழசாக வாங்கும்போது ரொம்ப மோசமான நிலமையில தான் இருந்துச்சு. அதாவது வீடு கண்டிஷன் நல்லா இருந்துச்சு, அதை சுற்றி இருந்த இடங்கள் எல்லாமே ஒரு மாதிரி இருந்துச்சு. அது நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாயிடும். ஸோ அதனால் கட்டிடம் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் அங்கே வாட்டர் வந்து எப்படி போயிட்டுருக்கு, நீரோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கட்டிடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா நம்ம புதுசாக இனிமேல் கட்ட போகிறது கிடையாது, அந்த வீட்டை ஆல்ட்ரேஷன் தானே பண்ண போகிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் கட்டிடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், தண்ணி வந்து எப்படி இருக்குது, நீரோட்டம் எப்படி இருக்குங்கிறத மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ரெண்டும் வந்து நல்லா இருக்குது, அந்த இடத்துல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை, அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு டெத்தும் இல்லை. மோஸ்ட்லி இதை பார்ப்பாங்க, நாங்கள் பார்ப்போம். அதனால நான் சொல்கிறேன், யாராச்சும் இறந்துட்டாங்க அந்த வீட்டில் அப்படின்னா அந்த வீடை வந்துட்டு ரேர் தான் வாங்குறதுக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி வாங்க மாட்டாங்க. அதுவும் ரொம்ப அந்த வேறு மாதிரி டெத் ஆகிற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களா, அந்த வீடெல்லாம் வாங்க மாட்டாங்க. அது வந்து ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் விசாரிச்சுட்டு நீங்கள் வாங்குங்க. ஸோ இது வந்து நான் பேசிக்காக சொல்கிறேன். ஆனால் உள்ள டீப்பாக போகணும் அப்படின்னா நீங்கள் வீடு வாங்க போகிறீங்கன்னா ப்ராப்பராக ப பத்திரத்தை பார்க்கணும். அதில் வில்லங்க இருக்கான்னு லீகலாக கொடுத்து செக் பண்ணணும். வில்லங்க இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கத்தை அவங்க சரி பண்ணி அவங்க அந்த சைடு வந்துட்டு வீடு விற்கிறவங்க சைடு தான் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுக்கணும். பட்டா இருக்கான்னு பார்க்கணும். பட்டா இல்லைன்னா அவங்க தான் பட்டா வாங்கி கொடுக்கணும். இந்த வீட்டில் வந்து லோன் வந்து நமக்கு கிடைக்குமான்னு பார்க்கணும். இதெல்லாம் ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினாலும் மேபி ஃப்யூச்சரில் வந்து வீடை வந்து நம்ம ஒரு சுச்சுவேஷனுக்கு அடமானம் வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போது ஒரு ப்ராப்ளம் வராமல் இருக்கணும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். பட் பேசிக்காக ஒரு வீடு வாங்க போகிறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீடு வாங்குறதுக்கே பிளான் பண்ணுங்கள். ப்ராப்பரான கண்டிஷன்ஸில் இருக்கணும். மெயினாக அந்த கட்டிடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதில் அடுத்தடுத்து மேலே இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை நாங்கள் எல்லாம் நீட் பண்ணி மேலே மாடி வீடுமே நாங்கள் எடுக்கலாம். அந்தளவு அந்த பில்டிங் வந்து பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா கருங்கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ வந்து இதுவே நீங்கள் வந்துட்டு ஒரு ரியல் எஸ்டேட்லேயோ இல்லை உடனே கட்டி விற்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிப்பூச்சு தான் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ள ஒரு ஒன் டூ மந்த்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சிமெண்டெல்லாம் உதிர ஆரம்பிச்சிரும். ஏன்னா அதில் மேக்ஸிமம் மணலை போட்டு சிமெண்ட் கம்மியாக போட்டு அப்படியே உதிர ஆரம்பிச்சிரும், விரிசல் விட்டுரும், நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்துட்டு அந்த கட்டடத்துக்கு மேலே கட்டடம் கட்ட முடியாது, பில்டிங் ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னா. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு பில்டிங் நீங்கள் வீடாக வாங்குறீங்க அப்படின்னா பழைய, அதாவது கட்டி இருப்பாங்கள்ல, கட்டி வாழ்ந்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வீடுகள் வாங்குனீங்கன்னா ஓகே. கட்டி விற்கிறாங்கல்ல அதுவுமே நீங்கள் வந்து இருந்து கட்டி இரு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. மற்றபடி இந்த உடனே கட்டி அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. அது வந்து எப்படின்னா ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி இதில் பண்ணுவாங்க. அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரே அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி விற்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு ஒர்த் இருக்காது. ஸோ நீங்கள் வாங்குறதா இருந்துச்சுன்னா உண்மையிலே ரொம்ப சீரியஸாக அதை நீங்கள் செக் பண்ணி வாங்கணும். இல்லைன்னா ரொம்ப ஃப்யூச்சரில் கஷ்டமாக போயிடும். அதை நான் வந்து எங்கள் அம்மாவோட வீட்டில் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். எங்கள் அம்மாவோட வீட்டில் அவங்க ஒத்திக்கு இருந்த வீட்டில் வந்துட்டு அந்த வீடை கட்டினவங்க வந்து சொந்தக்காரவங்கள்ட்ட நம்பி விட்டுட்டு போனாங்க. பட் அவர் வந்து ஏமாற்றி நல்லாவே வீடு வந்து கண்டிஷன் சரியில்லாமல் கட்டி கொடுத்துட்டாங்க. அப்படியே வந்து செவ செவத்துல வந்து மண் விழுந்துட்டே இருக்கும். ஸோ அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா செவர் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஏமாறாமல் வீடு வாங்கணும்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை விட டீட்டெயில்ஸாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் வந்து வீடியோஸாக திரும்ப ஒன்று போடுறேன். ஸோ நகையை நீங்கள் அடகு வைக்கணும்னா நான் எந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்கன்னு பிளான் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட குறிப்பிட்ட அளவு நகை சேர்ந்துருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் நகையை சேர்த்துட்டு தான் வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணும் அப்படிங்கிறதையே நீங்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் நகையை சேர்க்காம வீடு வாங்குறதுக்கோ லேண்டு வாங்குறதுக்கோ பிளான் பண்ணுறது சுத்த வேஸ்ட்டுங்க. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நகையை சேர்த்துக்கோங்க. அது நீங்கள் வந்துட்டு விற்க போகிற மைண்ட் செட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கோல்டு காயினாகவே சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. கோல்டு காயின், கோல்டு பார் அந்த மாதிரி கிடைக்கும். ஒரு ரெண்டு சவரன், அஞ்சு சவரன் அந்த மாதிரி எடுத்து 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 வச்சுக்கோங்க. கடைசியில் விற்க போகிறப்ப அதை நீங்கள் விற்கும் போது நமக்கு அந்த அளவு சென்டிமெண்ட்டாக இருக்காது, டக்குன்னு விற்றுடலாம். பட் நீங்கள் ஒரு ஜுவல்ஸாக எடுத்து வச்சுருக்கீங்க, பார்த்து பார்த்து எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அதை விற்கிறதுக்கு என்றைக்குமே மனசு வராது. அப்படி ஒரு நிலமையில தான் நான் இருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் என்ன எல்லா நகைகளுமே ஜுவல்ஸ் தான். அதுவும் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் அப்படி வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீடு திடீர்னு வாங்கணும்னு பிளான் வந்தது பார்த்தீங்கன்னா ஓரளவு நகை வச்சுருக்கோம், நம்ம வாங்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் வரும்போது நகையை விற்கிற மைண்ட் செட் எங்களுக்கு வரவே கிடையாது. நகையை அடகு வைப்போம். என்ன சூழ்நிலை வந்தாலும் நகையை அடகு தான் வைக்கணும். அப்போ பட்ஜெட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிக்கிட்டோம். ஸோ ஒரு ஐம்பது லட்சம் இருக்குது அப்படின்னா நம்ம நகையை அடகு வச்சா நமக்கு ஒரு நாற்பது லட்சம் கிடைக்கும், பத்து லட்சம் வெளில வாங்கணும் அப்படின்னு பிளான் வரும். பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நகையை அடகு வச்சா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் நகைக்கு நகையை எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதோட மேலே ஒரு பத்து லட்சம் நம்மளால் வெளியில் கடனாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற பிளான் மட்டும்தான் எங்களோடது. ஸோ ரொம்ப அதிக அளவு கடனை வாங்கிட்டு கொஞ்சம் அளவு கையிலேருந்து போடணும்னு நாங்கள் நினைக்கல. அதிக அளவு கையிலேருந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும், கொஞ்சம் அளவு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கணும் அப்படிங்கிற பிளான். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்கள் பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா இருக்கிற நகைகள் எல்லாம் அடகு வைக்கிறதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணோம். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நீங்கள் வித்த நகையை வந்து இப்போ இருந்திருந்தா எவ்வளோ அமௌண்ட் இருக்கும்னு சொல்லிட்டு விற்றவங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க. நான் எந்த பொருளுமே விற்றது கிடையாது. ஸோ நகை அப்படிங்கிறது ஸோ வீட்டில் நீங்கள் லேண்டு வாங்க போகிறீங்களோ வீடு வாங்க போகிறீங்களோ அதை விட உங்களுக்கு டபுள் மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை நீங்கள் நல்லாவே கால்குலேஷன்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே நீங்கள் நகையை வந்துட்டு எடுத்து வச்சு அதை விற்கணும்னா நீங்கள் கோல்டு காயினாக எடுத்து வச்சு விற்றுக்கோங்க. நீங்கள் நகையை விற்கணுங்கிறத விட அடகு வைக்கிறது பெஸ்ட்டுங்க. அது அந்த அளவு உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். ஸோ அப்போ நீங்கள் எவ்வளோ நகை சேர்க்கணுன்றது ஒரு ப்ராப்பர் கால்குலேஷன்ஸ் தெரியும். ஸோ எல்லாருமே வந்துட்டு வீடு வாங்கணும், ஃப்யூச்சரில் லேண்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன யோசிப்பாங்கன்னா நம்ம பணத்தை சேர்த்து வைக்கணும் பணத்தை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா பேங்க்ல போட்டுகிட்டே இருப்பாங்க. அதை பண்ணாதீங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குதா கோல்டு காயின் வாங்கிடுங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குதா கோல்டு காயின் வாங்கிடுங்க. எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதோ அவ்வளோத்துக்குமே கோல்டு காயினாக வாங்கி வைக்கும்போது அது உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கும்போது அவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்கும். அதனால நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி கோல்டு வாங்கி வச்சு அதை ஓரளவு நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கும். நாங்கள் பண்ணதும் அதுதான். ஃபஸ்ட்டு ஒரு ஓரளவு கோல்டு சேர்த்துட்டோம். அந்த கோல்டை வந்து விற்கிற பிளான் கிடையாது, அடகு வைக்கிறது தான். அடகு வச்சா எவ்வளோ அமௌண்ட் வருங்கிறத கால்குலேஷன்ஸ் பண்ணோம். ஒரு இருபத்தி ஏழு கிட்ட வந்துச்சு எங்களுக்கு. ஸோ அது போக பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டு ஆக்சுவலாக நாங்கள் வீடோட மதிப்பு முப்பத்தி அஞ்சு, பத்து லட்சம் எக்ஸ்ட்ரா போட்டு நாங்கள் வீடை வந்து ரெனிவேஷன் பண்ணோம். மொத்தம் நாற்பத்தி அஞ்சு. ஸோ இதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு. ஒரு அமௌண்ட் வந்து ஒரு மூணு லட்சம், டோட்டலாக ரவுண்டாக ஒரு முப்பது லட்சம் எங்ககிட்ட இருந்துச்சு. பேலன்ஸ் அந்த பத்து லட்சத்துக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா வெளியில் கடன் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ வந்து அந்த பத்து லட்சத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி அதை நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வீடை வந்து நல்லாவே வந்து எடுத்து கட்டிட்டோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படி தான் இருந்துச்சு. அதை நாங்கள் என்ன பண்ணோம்னா இன்னொரு பெட்ரூம், ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கட்டினோம், அட்டாச் பாத்ரூம் கட்டினோம். அப்புறம் வெளியில் ஒரு பாத்ரூம் கட்டினோம். பெட்ரூம்ல ஆல்ரெடி ஒரு பாத்ரூம் இருந்துச்சு. அப்புறம் பெரிய வேலைகள், ஏகப்பட்ட குட்டி குட்டி வேலைகள் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டினனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்து லட்சம் வந்துச்சு. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா திரும்ப வந்து வீடை ஒத்திக்கி விட்டு பத்து லட்சத்தை வாங்கி வெளியில் உள்ள கடனை கொடுத்துட்டோம். அது போக கொஞ்சம் அந்த பத்திர செலவு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்துட்டு வெளில வந்துச்சு. அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சீட்டு போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஈஸியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டோம். ஆனால் நாங்கள் பட்ஜெட் போட்டது வந்து முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஐம்பது லட்சம் போட்டோம். பட் அந்த ஐம்பது லட்சத்துக்கு நகை வந்து ஒத்து வராத பட்சத்தில் முப்பத்தஞ்சு லட்சம்னு குறைச்சிட்டோம். அதுக்கு தக்கன தான் நாங்கள் வீடுமே பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ நீங்கள் உங்ககிட்ட எவ்வளோ ரெடி பண்ண முடியுமோ அதுக்கு தக்கன வந்து பார்த்தீங்கன்னா நகைகளை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் முப்பது லட்சம் வச்சுருக்கீங்க அப்படின்னா பட்ஜெட் போட்டிருக்கீங்கன்னா இருபது லட்சத்துக்கிட்டையாச்சும் உங்ககிட்ட நகையும் பணமும் இருக்கணும். நகை வந்து இருபது லட்சத்துக்கு வந்து ரெடி பண்ண முடியாதவங்க ஒரு பதினஞ்சு லட்சத்துக்குனாலும் ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வட்டி ரொம்ப கம்மி, ப்ளஸ் நம்ம நகை அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன திருப்பிக்கலாம். பட் அடுத்தவங்ககிட்ட வாங்கிட்டீங்கன்னா அந்த வட்டி காசுங்கிறதே நமக்கு வாழ்க்கை முழுக்க கட்டி, இப்போ அஞ்சு லட்சம் வாங்கியிருக்கீங்கன்னா பத்து லட்சம் வரையும் நீங்கள் வட்டி கட்டியிருப்பீங்க. ஆனால் அந்த அஞ்சு லட்சம்ன்றது அப்படியே தான் நிற்கும். அதனால தான் சொல்கிறேன், எப்போ மட்டும் ஃபாலோ பண்ணாதீங்க. எப்பயுமே நகையை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கோல்டு காயின் சேர்த்துக்கோங்க. ஜுவல்ஸாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு அடகு வைக்கிறதுக்கு பாருங்கள். நகையை விற்காதீங்க, விற்காதீங்க. அந்த மாதிரி எடுக்கவே முடியாது. ஏன் நான் விற்காதீங்கன்னு சொல்கிறேன்னா, மேபி நீங்கள் நகையை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நானே வந்து பார்த்தீங்கன்னா சில நகைகள்லாம் ஆன்டிக்கில் எடுத்திருப்பேன். பத்து சவரன், அப்புறம் வந்து ஆறரை சவரன் அந்த மாதிரிலாம் எடுத்திருப்பேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு வாங்கின நகைகள். நான் வாங்கினப்ப அந்த பத்து சவரனோட மதிப்பு அஞ்சு லட்சம். இப்போ அந்த பத்து சவரன் அடகு வச்சாலே எனக்கு அஞ்சு லட்சம் கிடைக்கும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போது ரேட்டு வந்து அப்படியே எனக்கு கிடைக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விற்றா எனக்கு பத்து லட்சம் கிடைக்கும். ஸோ அஞ்சு சவரனை நான் எடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுமே முடிய போகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு வருஷத்துலேயே டபுள் மடங்கு ஆயிடுச்சுன்னா அந்த நகையை இப்போ எடுக்க முடியுமா அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஆனால் அடகு வச்சுட்டீங்கன்னா எப்பாடுபட்டும் திருப்பணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு எங்கிட்டும் ஒரு வருமானத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த பண்ணி நம்ம அந்த நகையை திருப்பிடுவோம். ஸோ அதனால் அடகு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, விற்க முயற்சி பண்ணாதீங்க. விற்றா அதே நகைகளை இப்போ உள்ள காலகட்டத்தில் எடுக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா தாண்டி போயிட்டுருக்கு.
இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே இப்படி ஆயிடுச்சு. இனி அடுத்த வருஷம்னு போகும்போது பதினொன்று பன்னெண்டாயிரம் போயிடும். நம்ம வந்துட்டு ஒரு சவரனையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ஒன்னேகால் லட்சம் கொடுத்து வாங்குற நிலமை வந்துடும். ஸோ அதனால் நகைகள் வச்சிருக்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், வீடு வாங்க போகிறீங்க, லேண்டு வாங்க போகிறீங்க, என்ன சூழ்நிலை வந்தாலும் தயவு செய்து அதை விற்க மட்டும் செய்யாதீங்க. நான் ஒருவேளை அந்த டைம் அந்த மாதிரி விற்கணும்னு முடிவு எடுத்திருந்தேன்னா சத்தியமாக இப்போ உரையும் நினச்சி அது ரொம்ப நான் மனசளவு பாதிக்கப்பட்டிருக்கும். நான் வந்து அப்படி ஒரு ஸ்டெப் எடுத்ததை நினச்சி இப்போ சந்தோஷப்படுறேன், அடகு வைக்கணும் அப்படின்னு நினச்சி. அதே மாதிரி தான் நான் இப்போ உங்களுக்கும் சொல்கிறேன். என்னோட இடத்துல இருந்து நான் ஃபீல் பண்ணி சொல்கிறது என்னென்னா, நகைகளை எப்பயுமே விற்காதீங்க. அதோட மதிப்பு நீங்கள் சொத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, அதை விட அதிகமான மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும் ரிட்டர்ன்ஸு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் கொஸ்டின்ஸ்லாம் வேறு மாதிரி கேட்பீங்க. அப்போ நகையை வாங்கி சும்மா வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்குங்க, அதில் வந்து என்னங்க கிடைக்க போகுது? அது வந்து விற்றா தானே நமக்கு லாபம்னு ஒன்று. ஏங்க அதை விற்காம வச்சுக்கிட்டு இருந்தால் அதை விட லாபம் கிடைக்கும். அப்படி யோசிச்சு பாருங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு பத்து சவரனை கொண்டு போய் அஞ்சு லட்சத்துக்கு விற்கிறீங்க, ஏழு லட்சத்துக்கு விற்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இன்னும் ஒரு ஒன் இயர் கழிச்சு அது எட்டு ஒம்பது லட்சமாக இருக்கும். அதே அந்த ஏழு லட்சம் நீங்கள் பணம் வாங்கி ஒரு பேங்க்லேயோ எதுலையோ போட்டு வச்சுருந்தாலும் உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் கிடச்சிருக்கும்? கிடச்சிருக்கவே கிடைக்காது. அதனால தான் சொல்கிறேன், அதை நீங்கள் வச்சிருங்க, அதுவும் சொத்து தான். இப்படி சேர்க்குறதும் சொத்து தான். நம்ம சொத்துங்கிறது எதங்க சொல்லுவோம்? ஒரு வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, நகைகள் சேர்க்கறது, நல்லா வாழ்கிறது, இதுதானே சொத்துன்னு சொல்லுவோம். ஸோ அந்த நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பேசிக்கான விஷயந்தான் இந்த மாதிரி இது. நம்மளை ஒரு ஒரு இக்கட்டான ஒரு கடனில் போய் தள்ளாமல் இருக்கிற ஒரு விஷயந்தான் இந்த நகை விஷயம் நான் நினைப்பேன். ஏன்னா அந்த ஒரு டைமிங்கில் அந்த ஒரு எமர்ஜென்சியில் நமக்கு அடகுக்குன்னு எடுத்துகிட்டு போகும்போது நல்லாவே கிடைக்குது. இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் கனரா பேங்க்ல எல்லாம் ஒரு கிராமுக்கு ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலலாம் நமக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லா கிடைக்குது. அதை விற்றா இன்னும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. ஆனால் அதை இன்னும் வெயிட் பண்ணி விற்க விற்க இன்னும் லாபம் கிடைக்கும். நம்ம காலத்து இப்போ எங்கள் அம்மாலாம் வந்து மூணு சவரனையே வந்து ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தாங்க. இப்போ அதோட மதிப்பு மூணு சவரன் மூணு லட்சமாகி போயிடும். எயிட்டீன் கேரக்டர் தான், குறைஞ்சது ஒரு ரெண்டரை லட்சம்னாலும் வந்துடும். அந்த லெவல் போயிட்டுருக்கு. அதனால தாங்க நான் சொல்கிறேன், தயவு செய்து தங்கத்தை மட்டும் விற்கணும்னு நினைக்காதீங்க. அதை அடகுல வச்சா கூட அதை கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியை கூட கட்டி ரொட்டேஷன் மாதிரி கூட அதை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி அதை விற்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதை வாங்கவே முடியாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வீடு வாங்கணும்னா ப்ராப்பராக இன்னும் கொஞ்சம் கூட இப்போ நீங்கள் விற்றா எவ்வளோ கிடைக்கும்? ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்கிற இடத்துல ஒரு ஆறு லட்சம் கிடைக்குமா? விற்றா ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் கிடைக்குமா?
நான் என்ன சொல்கிறேன், இப்போ வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்க இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நகையை சேர்த்துக்கோங்க, அடகு விற்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. விற்காம இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் தேவைப்படுதுல்ல அப்படின்ற இடத்துல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இல்லை ரெண்டு லட்சம் தானே எக்ஸ்ட்ரா வருது, அந்த ரெண்டு லட்சத்தை வெளியே எங்கேயாச்சும் வட்டிக்கு வாங்கிக்கலாம். வெளியே வட்டிக்கு வாங்கினதை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வீட்டு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கு பிளான் பண்ணலாம். ஸோ வெளில வாங்கினவங்ககிட்ட தான் மெயினாக நம்ம அடைச்சாகணும், அதை பிளான் பண்ணலாம். அடுத்து இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சைட் பை சைடாக கொஞ்சம் கொஞ்சமாக மெயினாக இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம நகைகளை நம்ம அடகு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு வட்டி கம்மி. அது போக ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, வெளியில் வாங்குறவங்களுக்கு நம்ம வட்டி அமௌண்ட் கொடுக்கணும். இதுக்கு நம்ம அசலும் கட்டலாம், வட்டி கட்டலாம், எவ்வளோ வேணாலும் கட்டலாம், இஷ்டத்துக்கு கட்டலாம். ஐயாயிரரூபா கட்டலாம், பத்தாயிரரூபா கட்டலாம், ரெண்டாயிரரூபா கட்டலாம், அந்த மாதிரி எவ்வளோனாலும் நம்ம அசல் கட்டிட்டு வரலாம். அப்படி நம்ம சிறுக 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 கட்டுறதுமே பெரிய அமௌண்ட்டாக சேர்ந்து நம்ம நகையை ஈஸியாக திருப்புறதுக்கு வழிவகுக்கும். ஸோ முடிஞ்ச அளவு இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ன வரையும் என் நகைகளும் திருப்பலை. திருப்புவேன், திரும்ப ஒரு எமர்ஜென்சி வரும், அதுக்கு போய் நான் அடகு வைப்பேன். திருப்புவேன், திரும்ப ஒரு எமர்ஜென்சி வரும், அடகு வைப்பேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு சூழ்நிலை வந்து அமைஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு லட்சம் எமர்ஜென்சி, அப்போ தான் நகையை திருப்பியிருந்தேன். திரும்ப கொண்டு போய் அஞ்சு லட்சத்துக்கு நான் அடகு வச்சுட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது நகைகள் தான். அதுக்கேற்ற மாதிரியுமே வந்து பேங்க்கில் இப்போ நிறைய விஷயங்கள் முன்னாடி தான் ஊடால கொஞ்சம் பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. பேங்க் ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நமக்கு வந்துட்டு நகையை அடகு வைக்கிறதுக்கு போட்ட ரூல்ஸ் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தளர்த்தி எக்ஸ்ட்ராவாக நிறைய விஷயங்கள் நீங்கள் வெள்ளியும் கூட கொண்டு போய் அடகு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. நகையில் வந்து நீங்கள் ஒரு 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 பார்ட் ஆஃப் அமௌண்ட்டு கட்டிட்டு ஒரு சில நகைகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. வட்டியை மட்டும் கட்டலாம், ரெனியூவல் பண்ணிக்கலாம், அசல் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் இப்போ மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் அடகு வைக்கிறதுக்கு மட்டுமே முயற்சி பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டுமே இதில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நாங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினோம். அதில் வந்து நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அடகுலாம் வைக்கவே மாட்டேன், சாரி நான் விற்கலாம் மாட்டேன், அடகு மட்டும்தான் வைப்பேன். அதை திருப்புறதுக்கு மேக்ஸிமம் மேக்ஸிமம் எஃபர்ட் போடுவேன். நான் அப்படி தான் எப்பயுமே நகையை திருப்பணும்னா எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணுறது பிடிக்கும். அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அசல் கட்டினாலே அன்றைக்கி நாள் வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணும்போது தாங்க அது ஒரு ருசி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல.
ஒரு அனுபவிக்கும் போது தான் டேஸ்ட்டுன்ற மாதிரி எனக்கு இந்த அசல் கட்டுறதெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். காசு கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு பொருள் வாங்கி அதை வியர் பண்ணுறதை காட்டிலும் அந்த காசை போய் நான் என்னோட நகைக்கு கட்டிட்டேன் அப்படின்னா ஏதோ ஒரு பாரம், பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டாயிரம் ரூபா கட்டுறதே. அப்போ பாருங்கள் நான் எவ்வளோ ஹாப்பினஸ் பண்ணுவேன்ட்டு. ஸோ அதனால் அதை என்ஜாய் பண்ணி பண்ணும்போது நம்ம நகை கட்டி கட்டியிருக்கோம், நம்ம நகைக்கு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அது நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வச்சுருப்பீங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அப்பா இவ்வளோ அமௌண்ட் கட்டிட்டோமா, அப்போ நம்ம ஈஸியாக நகையை திருப்பிடலாம்ப்பா அப்படின்னு ஒரு பிளான் போடுவோம் பார்த்தீங்களா? அது செம்ம சக்ஸஸாக போய் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.